யார் மேய்ப்பர்கள்? யார் வயல்வெளியிலே தங்கி தங்கள் மந்தையை காத்து கொண்டிருந்தார்களோ அவர்கள்தான் மேய்ப்பர்கள். அந்த மேய்ப்பர்களுக்கு தான் இந்த நற்செய்தி அறிவிக்கப்பட்டது. அப்ப நீங்களும் நானும் மேய்ப்பர்களா இருக்கிறோம். நம்முடைய குடும்பம் தான் மந்தை. நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற பிள்ளைகள், கணவன் மனைவி தான் ஆடுகள். நம்முடைய குடும்பமாகிய மந்தையை கணவன் மனைவி மக்களாகிய இந்த ஆடுகளை நாம் மேய்க்கிறவர்களாக காக்கிறவர்களாக இருப்போமானால் நமக்கு தான் இந்த ஆசீர்வாதங்கள் உண்டாகும். மேய்ப்பனா எப்படி மாற முடியும்? யோசேப்பினுடைய வாழ்க்கையிலிருந்து சொன்ன, யோசேப்பு மேய்ப்பனாய் மாறினான். எடுத்த உடனே மேய்ப்பனா மாற முடியாது. மேய்ப்பனா மாறணும்னா பல வழிகளை கடந்து வரணும். முதல்ல யோசேப்பு எப்படி இருந்தா, அவனுடைய வாழ்க்கையை யோசேப்பு கனி தர்ற மாதிரி வச்சிருந்தான். யோசேப்பு கனி தரும் செடி. கனி எப்ப கொடுப்போம்? கனி நல்லா கனி காலமா இருந்துச்சுன்னா கனி கொடுப்போம். ஆனா யோசேப்பு கனி காலத்துல மாத்திரம் அல்ல, அவன் நீர் ஊற்றண்டையிலே நாட்டப்பட்டபடியினால எப்பவும் கனி கொடுக்கிறான். நம்முடைய வாழ்க்கை நிறைய நேரத்துல எல்லாமே சாதகமா இருக்கும் பொழுது கனி காலத்துல கனி கொடுக்கிறது சுலபம். எல்லா காலத்திலும் கனி கொடுக்கிறோமா? அதுதான் பிதாவை மகிமைப்படுத்துகிற வாழ்க்கை. யோசேப்பு முதல்ல அப்படி மாறணும். ஸோ நீங்களும் நானும் மெய்ப்பனா மாறணும்னா முதல்ல கனி கொடுக்கிற வாழ்க்கை நம்மிடத்திலே காணப்பட வேண்டும். அவன் கனி தரும் செடி, அவன் நீரூற்றண்டையில் உள்ள கனி தரும் செடி, அவன் கொடி சுவரிலே படரும். அவனை மெய்ப்பனா மாத்துறதுக்காக கர்த்தர் அவனுக்கு அனுமதித்த பாதை வில் வீரர். அந்த வில் வீரர் அவனை பகைத்தார்கள், அவன் மேல் எய்தார்கள். ஏன் யோசேப்பை பகைச்சான்? யோசேப்பினுடைய சொப்பனங்களின் நிமித்தம் அவனை பகைத்தார்கள். யோசேப்பு சொப்பனக்காரன், நிறைய சொப்பனங்களை பார்ப்பான். பிள்ளைகள் அவனுக்கு வச்ச பேரு பெரிய சொப்பனக்காரன். அவனுக்கு நிறைய தரிசனம் கிடைக்கும். அப்பா அம்மா முத கொண்டு அப்படிதான் பேசினாங்க. சில நேரங்களில் குடும்பங்கள் இருக்கும்பொழுது உங்களை யாரும் புரிஞ்சுக்க மாட்டாங்க, அப்பா அம்மாவும் உங்களை புரிஞ்சுக்க மாட்டாங்க, உடன் பிறந்தவங்களும் புரிஞ்சுக்க மாட்டாங்க. ஆனால் ஒன்று கவனிச்சுங்க, கர்த்தர் உங்களுக்கு சொன்னவைகளை சொன்னதின் அடிப்படையில் அப்படியே கர்த்தர் நிறைவேற்றுவார். வில் வீரர் யாருன்னா அவன் கூட பிறந்தவங்க அவனை பகைத்தார்கள், அவனை வித்து போட்டாங்க, அவனை பகைச்சு அவன் மேல அம்புகளை எய்தார்கள். ஆனாலும் அவனுடைய வில் உறுதியாக இருந்தது. கைவிட்டு ஒரு ஆமீன் சொல்றீங்களா? இன்னைக்கு யாரெல்லாம் உங்களை பகைக்கிறா? இன்னைக்கு யாரெல்லாம் உங்களை குறித்து அவதூறு பேசுறா? இன்னைக்கு யாரெல்லாம் உங்களை புரிஞ்சிக்க வேண்டியவங்களை புரிஞ்சுக்காம இருக்கிறாங்களா? That's good. முடிவு என்னன்னு தெரிஞ்சுக்கங்க. கர்த்தர் உங்களுக்கு சொன்னவைகளை நிறைவேற்றும் பொழுதுதான் இவங்க உங்களை புரிஞ்சிக்கவே இல்லைன்ற காலத்தில் கர்த்தர் கொண்டு வருவார். யோசேப்புக்கு அப்படிதான் இருந்தது. அவனுடைய வில் உறுதியாய் நின்றது. எப்படி இது நடந்துச்சு? யாக்கோபினுடைய வல்லவருடைய புயத்தினால் அவனுடைய வில் நின்றுச்சு. இதனாலே அவன் இஸ்ரவேலிலே மேய்ப்பனும் கன்மலையும் ஆனான் அப்படின்னு அந்த வசனம் முடிஞ்சுச்சு. ஸோ உங்களை எப்படி கர்த்தர் மேய்ப்பனா மாற்றுவார்னா, இஸ்ரவேலில் உங்களை மேய்ப்பனா உங்களை கன்மலையா மாற்றணும்னா இதெல்லாத்தையும் நடக்க வைப்பார். சகோதரர்களை பகைக்க வைப்பார், சகோதரர்களாலே அம்புகளை எய்ய வைப்பார். அந்த அம்புகள் உங்கள் மீது உங்களை காயப்படுத்தும்படி, உங்களை வேதனைப்படுத்தும்படி வரும். ஒன்று நிச்சயம், ஆனாலும் உங்கள் வில் உறுதியா இருக்கும். கர்த்தர் உங்களுக்கு சொன்ன வார்த்தையின் அடிப்படையில், கர்த்தர் உங்களுக்கு தந்த தரிசனத்தின் அடிப்படையில் உங்களை ஆசீர்வதிச்சு உயர்த்துவார்.